அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் குலதெய்வத்திற்கே சரணம். இன்றைய ராசி பலனை பற்றி பார்ப்போம். இன்றைய நாள் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் புதன்கிழமை, விசுவாசு வருடம் மார்கழி மாதம் இருபத்தி மூணாம் நாள். இன்று கீழ்நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்ட நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று தனுசு லக்னம் இருப்பு ஒரு நாழிகை இருபத்தெட்டு வினாடி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தி ரெண்டு மணிக்கு. கர்ணன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. திதி இன்று காலை பதினொன்று முப்பத்தஞ்சு வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று மாலை நாலு முப்பத்தெட்டு வரை மகம், அதன் பின்பு பூரம். இன்றைய நாம யோகம் இன்று அதிகாலை பன்னெண்டு நாற்பத்தேழு வரை பிரிதி, பின்பு இரவு பதினொன்று பதிமூணு வரை ஆயுஷ்மான், பின்பு சௌபாக்கியம். கரணம் இன்று மாலை பதினொன்று முப்பத்தஞ்சு வரை பாலவம், அதன் பிறகு இரவு பதினொன்று இருபத்தி ஒம்பது வரை கௌளவம், அதன் பிறகு தைத்துளம். இன்று அமிர்தாதி யோகம். இன்று மாலை நாலு முப்பத்தெட்டு வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். இன்று சந்திராஷ்டமம். இன்று மாலை நாலு முப்பத்தெட்டு வரை உத்திராடம், அதன் பின்பு திருவோணம். நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண். ஜீவன் இன்று மாலை நாலு முப்பத்தெட்டு வரை முழு வாழ்க்கை, அதன் பின்பு உயிரற்றவை. நேயர்களே, இன்று சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் முக்கியமான முடிவை எடுப்பது தவிர்ப்பது நல்லது. அதேபோன்று நீங்கள் வீட்டை விட்டு வெளியே செல்லும்போது சிறிது பால் அருந்திவிட்டு செல்லுங்கள். சந்திராஷ்டம பாதிப்பிலிருந்து விடுபடலாம். நேயர்களே, அடுத்து பனிரெண்டு ராசிக்குண்டான விரிவான பலனை ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதலில் மேஷம். மேஷ ராசிக்காரர்களே, இன்று மறைமுக தடைகளை வெற்றி கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கடினமான விஷயங்களை எளிதாக முடிப்பீர்கள். உங்களுடைய முயற்சிக்கு உண்டான வாய்ப்புகள் இன்று கிடைக்கும். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் மேம்படும்.
உங்களுடைய விடாமுயற்சியின் மூலம் அனைத்தையும் வெற்றி கொள்வீர்கள். இன்று உங்களுடைய நாள் நம்பிக்கை நிறைந்த நாளாக செயல்படுகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வின நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு எதிலும் ஆரோக்கியம் மேம்படும் நாளாக இருக்கின்றது. பரணி நட்சத்திரக்காரர்களே, உங்களுக்கு இன்று நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும் நாளாக அமைகிறது. அடுத்து வரக்கூடிய ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பெரியோர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கல்வி சார்ந்த துறைகளில் சாதகமான வாய்ப்புகள் உருவாகும். பயணம் சார்ந்த எண்ணங்கள் ஈடேறும். குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலைகள் அமையும். மனதிற்கு விரும்பிய பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். நெருக்கமானவர்களின் ஆலோசனைகள் மனதில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு சுகங்கள் நிறைந்த நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு சற்று எதிலும் சாதகமான நாளாக அமைகிறது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு கலகலப்பான சந்தோஷமான நாளாக அமைகிறது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களே, உங்களுடைய மாற்றங்கள் ஈடேறும் நாளாக அமைகிறது. அடுத்து வரக்கூடிய ராசி மிதுன ராசி. மிதுன ராசி நேயர்களே, இன்று குடும்பத்தாரின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பூர்வீக பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். வாகன பழுதுகளை நீக்கி செய்வீர்கள். வெளி வட்டாரத்தில் மதிப்புகள் உயரும். அதிரடியான திட்டங்கள் மூலம் வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உயர் அதிகாரிகள் இடத்தில் நெருக்கம் ஏற்படும். நினைத்ததை முடிப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு எதிலும் ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு மதிப்புகள் உயரும் நாளாக அமைகிறது. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. அடுத்து வரக்கூடிய ராசி கடகம் ராசி.
கடகராசி நேயர்களே, இன்று நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு சில தெளிவுகள் ஏற்படும். சகோதரர்கள் வழியில் அனுசரித்து செல்லவும். அத்தியாய பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அமையும். எதிர்பாராத வரவுகள் உண்டாகும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். அதிகாரிகளால் சில காரியங்கள் சாதகமாக முடியும். தடைகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு சலனம் நிறைந்த நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களே, இன்று எதிலும் நீங்கள் தெளிவுகள் பிறக்கும் நாளாக இருக்க வேண்டும். பூசம் நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் அமையும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு இருந்து வந்த இடையூறுகள் விலகும். அடுத்து வரக்கூடிய ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி நேயர்களே, இன்று அதிகாரிகளிடத்தில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். வியாபாரம் பணிகளில் பொறுமையை கையாளுவது நல்லது. கலைத்துறைகளில் உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மனதில் தேவையற்ற குழப்பம் அதிகரிக்கும். தொழில் நிமித்தமான பயணங்கள் அதிகரிக்கும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு ஆர்வம் மேம்படும் நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீலம். மகம் நட்சத்திரக்காரர்களே, இன்று எதிலும் சற்று புரிதல் அதிகரிக்கும் நாளாக அமைகிறது. பூரம் நட்சத்திரக்காரர்களே, எதிலும் ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. உத்திரம் நட்சத்திரக்காரர்களே, உங்களுடைய பயணங்கள் அதிகரிக்கும் நாளாக அமைகிறது. அடுத்து வரக்கூடிய ராசி கன்னி ராசி. கன்னிராசி நேயர்களே, இன்று கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். வழக்கு தொடர்பான பணிகளில் இழுபறியான சூழ்நிலைகள் உண்டாகும். உத்தியோகம் பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். சிந்தனை போக்கில் குழப்பங்கள் தோன்றி மறையும். ஆடம்பர செலவுகளை குறைப்பது நல்லது. கடன் சார்ந்த விஷயங்களில் பொறுமை வேண்டும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு சிரமம் குறையும் நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
உத்திரம் நட்சத்திரக்காரர்களே, இன்று நீங்கள் எதிலும் சற்று அனுசரித்து விட்டு கொடுத்து செல்லவும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுடைய பொறுப்புகள் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுடைய பொறுமை வேண்டும் நாளாக அமைகிறது. அடுத்து வரக்கூடிய ராசி துலாம் ராசி. துலாம் ராசி நேயர்களே, இன்று வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் நிலவும். சிந்தனைகளில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். அரசு வழியில் லாபம் உண்டாகும். உத்தியோகம் பணிகளில் சில மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நிலுவையில் இருந்து பணிகளை செய்து முடிப்பீர்கள். குழந்தைகள் வழியில் சுபகாரியங்கள் கைகூடும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு ஊக்கம் வேண்டிய நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுடைய குழப்பங்கள் நீங்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். விஷாகம் நட்சத்திரக்காரர்களே, உங்களுடைய சுப காரியங்கள் கைகூடும். அடுத்து வரக்கூடிய ராசி விருச்சகம் ராசி. விருச்சக ராசிக்காரர்களே, இன்று பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். தந்தையிடம் இருந்த வேறுபாடுகள் குறையும். சமூக பணிகளில் சாதகமான சூழல் அமையும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். வியாபார பணிகளில் போட்டிகள் உண்டாகும். காப்பீடு பணிகள் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு நலம் நிறைந்த நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விசாகம் நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு அனுபவம் அதிகம் கிடைக்கும். அனுசம் நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. கேட்டை நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு எதிர்பார்த்த ஆதாயகரமான நாளாக அமைகிறது. அடுத்து வரக்கூடிய ராசி தனுசு ராசி. தனுசு ராசி நேயர்களே, இன்று உத்தியோகத்தில் முக்கியத்துவம் மேம்படும். உறவினர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். வேலையாட்கள் மாற்றம் குறித்த எண்ணங்கள் மேம்படும். குடும்பத்தில் இருந்த வேறுபாடுகள் மறையும். மாணவர்களுக்கு புதிய துறை சார்ந்த தேடல்கள் அதிகரிக்கும். பங்கு வர்த்தகத்தில் முயற்சி ஏற்ப லாபம் கிடைக்கும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு மனநிறைவு ஏற்படும் நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம்.
மூலம் நட்சத்திரக்காரர்களே, இன்று நீங்கள் எதிலும் சற்று அனுசரித்து செல்லவும். பூராடம் நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுடைய வேறுபாடுகள் மறையும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு லாபகரமான நாளாக அமைகிறது. அடுத்து வரக்கூடிய ராசி மகரம் ராசி. மகர ராசி நேயர்களே, இன்று குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்து செல்லவும். உணவு சார்ந்த செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கவும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றம் ஏற்படும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கவும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் சோர்வு உண்டாகும். வித்தியாசமான கற்பனைகளால் மனதில் குழப்பம் ஏற்படும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு இரக்கம் வேண்டிய நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களே, இன்று நீங்கள் எதிலும் சற்று அனுசரித்து செல்லவும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுடைய மாற்றம் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். ஆக மொத்தம் இன்றைய நாள் சிறப்பான நாளாக அமைகிறது. அடுத்து வரக்கூடிய ராசி கும்ப ராசி. கும்பராசி நேயர்களே, இன்று சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் கைகூடும். முயற்சி உண்டான மதிப்புகள் கிடைக்கும். தனவரவுகள் தேவைக்கு இருக்கும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல் ஏற்படும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு மேன்மை ஏற்படும். ஆன்மீக பணிகளில் புரிதல் உண்டாகும். நண்பர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுடைய மதிப்புகள் அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களே, ஒன்று இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி புரிதல் உண்டாகும். மீனராசி நேயர்களே, இன்று மேலதிகாரிகளின் சாதகமாக செயல்படுவார்கள். சிக்கலான விஷயங்களில் ஈடுபட்டு திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். மருத்துவ அணுகுமுறைகளில் சில மாற்றம் ஏற்படும். பொதுநல செயல்பாடுகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். வழக்குகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். எதிர்பாலின மக்கள் கையில் ஆதாயம் உண்டாகும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு புகை மேம்படும் நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம்.
பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு எதிலும் சாதகமான நாளாக அமைகிறது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்த்த மாற்றமான நாளாக அமைகிறது. ரேவதி நட்சத்திரக்காரர்களே, இன்று நீங்கள் உங்களுக்குண்டான ஆதாயம் ஏற்படும் நாளாக அமைகிறது. நேயர்களே, ஒவ்வொன்றான பலன்களை துல்லியமாக பார்த்தோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலனை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு.